Soul's Journey audio 52, voice Chandrakala. நமக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து சொன்னோம்னா, நமக்கு 4 விஷயங்கள் நமக்கு வேணும். அது என்னன்னா காமம், அர்த்தம், தர்மம், மோக்ஷம். இந்த காமம் அப்படின்றது உடலுக்குரியது, அர்த்தம் என்பது மனசுக்குரியது, தர்மம் என்பது புத்திக்குரியது, மோக்ஷம் என்பது ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உரியது. இப்போ காமம் அப்படின்னும் போது இந்த உடல் ஆனந்தம் பிளஸ் மனதின் ஆனந்தங்கள், இது எல்லாம் சேர்ந்தது. காமம் என்றால் இந்திரிய சுகங்கள், மனதின் உல்லாசங்கள். காமம் என்றால் இந்திரிய போகங்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படின்னா இந்த உடலுக்குரிய இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த எல்லா இந்திரியங்களுக்கும் கொடுக்கிற போகங்கள் தான் காமம் அப்படின்னு சொல்லப்படுது. அர்த்தம், அர்த்தம் என்றால் பௌதிகமான செல்வங்கள், பௌதிகமான சம்பதை, பௌதிகமான க்ஷேமங்கள். அப்படின்னா நம்ம பௌதிகமா ரொம்ப அற்புதமா வாழ்றோம் இல்லையா, அது பௌதிகமாக செழிப்பு, பௌதிகமான செழிப்பு, அபுண்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், மெட்டீரியல் வெல்ஃபேர்னு சொல்லலாம். இப்படி நம்ம பௌதிக வாழ்க்கையில எல்லா சிறப்புகள், செழிப்பு, விருத்தி இது எல்லாம் இருக்கும்போது எல்லா கம்ஃபர்ட்ஸோட நம்ம இருக்க, சௌகரியமா அற்புதமா நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுதான் அர்த்தம், சரியான அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்தது தர்மம். தர்மம் என்றால் இந்த உடலுக்குரிய சரியான செயல்கள் செய்வது நம்ம கடமை. நம்ம உடலுக்கு நம்ம செய்ய வேண்டிய சரியான கடமை தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. மனசுக்கு நம்ம செய்ய வேண்டிய சரியான கடமை, அதே மாதிரி புத்திக்கு நம்ம செய்ய வேண்டிய நம்மோட கடமை, அதே மாதிரி மத்தவங்க நிலையிலையும் கூட அவங்க முன்னேறுவதற்கும் அவங்க அற்புதமா இருக்கிறதுக்கும் நம்ம செய்ய வேண்டிய செயல்களும் அதுவும் நம்மளோட ஒரு விதமான நம்மோட கடமை தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தர்மம் என்பது உடல், மனம், புத்தி. நம்ம உடல், மனம், புத்திக்கு மட்டும் செய்ய வேண்டிய கடமை மட்டுமல்ல, நம்ம மற்றவங்களுக்காக அவங்க நல்லா இருக்கிறதுக்கும் அவங்க செழிப்பா இருக்கிறதுக்கும் நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் கூட நம்மளோட கடமை தான் அப்படின்னு சொல்றதுதான் தர்மம். இப்போ மோக்ஷம், இன்னும் இந்த மோக்ஷமும் ஞானோதயமும் இதுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட கடமை அதுக்குரியது என்ன அப்படின்றதும் இந்த தர்மத்துக்குள்ள வருது. ஸோ இன்னொரு வாட்டி நம்ம சொல்லிக்கலாம். தர்மம்னா நம்ம உடல், மனம், புத்திக்கு செய்ய வேண்டிய கடமைகளோட சேர்த்து நம்ம மற்றவங்களோட முன்னேற்றத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் கூட நம்ம செய்யறோம்னா அதுவும் நம்ம கடமை. இது எல்லாம் சேர்ந்துதான் தர்மத்துக்கு கீழே வரும். இப்போ நமக்கு முக்தி அடையணும், மோட்சம் அடையணும் அப்படின்றது தெரியும். ஆனா அதுக்குரிய வேலைகள் நம்ம செய்யறோம்னா அதுவும் நம்மளோட தர்மம். அதெல்லாம் செய்யும் போதுதான், இந்த சரியான தர்மங்கள்ல நம்ம இருக்கும் போதுதான் நம்ம மோட்சம் அப்படின்ற நிலை அடைவதற்கு ஒரு வழி நமக்கு கிடைக்குது. அடுத்தது மோட்சம் அப்படின்னா பந்த ராகித்யம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எல்லாத்துலயுமே இருக்கோம், ஆனா எதுலயுமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச்மெண்டோட இருப்பது. இன்னும் வந்து நமக்கு புரியணும் அப்படின்னா பிறப்புக்கு முன்னாடி நம்மளோட வாழ்க்கை, இறப்புக்கு பிறகு நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இதை தான் நம்ம வந்து மோக்ஷம் அப்படின்னு சொல்றோம். எபிலிட்டி டு பி டிட்டாச்டு. நம்ம வந்து அந்த தாமரை இலையில நீர்த்துளி எப்படி இருக்கும்? தாமரை இலையில தான் இருக்கும், ஆனா அதுல ஒட்டாது. அந்த மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில எல்லாரோடையும் இருக்கணும், எல்லாரோடையும் உருவாடணும், ஆனா யார் கூடயும் ஒட்டக்கூடாது. அந்த டிட்டாச்மெண்ட்ல இருக்கணும். அந்த நிலையில நம்ம இருக்கும்போது தான் நமக்கு மோட்சம். மோட்சம் அப்படின்னா எந்த ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாத நிலை. ஸோ நம்ம வந்து இந்த வாழ்க்கையில நமக்கு சரியான தேவைகள் என்னன்னா காமம், அர்த்தம், தர்மம், மோட்சம். இதுக்கு சரியான விளக்கங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது காமம், அர்த்தம், தர்மம், மோட்சமோட சிறப்புகள் நம்ம வாழ்க்கையில அருமையா புரியும். ஸோ thank you masters. பயணம் தொடரும்.